கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சினிமாக்காரர்களை பார்த்தோன்னே வாயை பிளந்து கொண்டு ஓடுகின்ற மக்கள் மத்தியில், அதே போல் இந்த ஜான் ஜெபராஜ் பாட்டை கேட்ட உடனே மயங்கி திரிந்து ஓடும் விசுவாசிகள், அங்கி போட்டவர்கள் பின்பதாக ஐயா ஐயா என்று ஓடும் விசுவாசிகள், உங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஜான் ஜெபராஜுக்கு என்னாச்சு தெரியுமா? என்னாச்சு? ஏதோ விழுந்துட்டாராம், பாவி ஆயிட்டாராம் அப்படின்னு என்னென்னவோ சொல்றாங்க. ஓ, சொல்றவங்களாம் பெரிய பரிசுத்தவான்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களும் குறை சொல்ற கும்பலுங்க தான். அப்புறம் என்ன பிரதர்?
அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே பரிசுத்தவான்களா? நீங்கள் முதல்ல பரிசுத்தவான்களா மற்றவர்களை குறை சொல்கிறதுக்கு? இப்படி சொல்லி நிறைய பேரோட வாயை வந்து அடக்குறாங்க. இது வந்து வேதத்தின்படி வந்து சரியான, இது நூற்றுக்கு நூறு வந்து சரி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் ஒருத்தன் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் இதை பண்ணாதடா நம்ம சொல்லும்போது அவன் நம்மளை நோக்கி நீ என்னோட பெரிய பரிசுத்தவானாடா இப்படின்னு கேட்டானா அதில் எவ்வளோ பெரிதான கொடுமை இருக்குது. அதே போல் தான் இந்த நபர்கள் ரெண்டு பேர் பேசுகிறாங்கல்ல, இவங்க பேசுகிறதுலையும் அவ்வளோ பெரியான வஞ்சகம், அவ்வளோ பெரியதான கொடுமையும் இருக்குது. அதை நம்ம விரிவாக வேத வசனத்தின் ஆதாரத்துடன் பார்ப்போம். அதனால் விசுவாசிகளே, முதலாவது இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களும் இயேசு கிறிஸ்துவை தவிர எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் வந்து பாவி தான். நம்ம பாவத்தில் தான் பிறக்கும். நம்ம வந்து ஒரு பாவி தான். எல்லோரும் பாவம் செஞ்சவங்க தான். இதைத்தான் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. மோசே ஒரு பாவி தான், தாவீது பாவி தான், பவுல் பாவி தான், எல்லாரும் பாவிகள் தான். அதுக்காக நான் ஒரு பாவி தான், நான் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குற்றத்தையும் பண்ணுறதும் தவறு தான். அதே போல் நான் மட்டும்தான்டா இந்த உலகத்தில் பரிசுத்தவான், நான் மட்டும்தான்டா இந்த உலகத்தில் நல்லவன், நீ அத்தனை பேரும் பாவிதான் டா அப்படின்னு சொல்கிறவனும் தவறானவன் அப்படின்னா கேட்பீங்க. அப்படின்னா வேதம் என்னதான்டா சொல்லுது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது வேதம் திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறது என்றால், ஒருவன் கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால் அவன் தான் வந்து பரிசுத்தவான். அதுதான் வேதம் வந்து நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நிலைத்திருக்கிறதுனா என்னென்னா, அதான் வேத வசனம் வந்து நமக்கு கூறுகிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் என்று வேதம் வந்து கூறுகிறது. இந்த ப்ராசஸ் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அவன் தான் நீதிமான், அவன் தான் பரிசுத்தவான்கிறதான் வேதம் வந்து கூறுகிறது. ஒரு ஸ்டாக்னண்ட்டாக ஒரு இடத்துல அவன் வந்து நின்றுட்டாலும் அவன் வந்து கிறிஸ்துவுக்கு உட்பட்டவன் அல்ல என்று தான் வந்து வேதம் வந்து கூறுகிறது. ஆதலால் இப்படி பரிசுத்தத்துக்காக இன்னும் பரிசுத்தம் அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்று முன்னேறி ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து கள்ளத்தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கலாம். அது வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது. ஏன்னா பவுல் எச்சரித்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து எச்சரித்திருக்கிறார், எல்லா பேதுரு எல்லாருமே வந்து எச்சரித்து கொண்டு தான் வருகிறார்கள். ம் அப்படின்னா ஜான் ஜெபராஜ் வந்து அவன் முற்றிலுமாக பிசாசினால் உண்டானவன். நான் போன வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட வந்து கூறியிருந்தேன். எப்படி என்ற நேரத்தில் கேட்பீர்கள். அதாவது எல்லா விசுவாசிகளும் சினிமாவிலிருந்து தான் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவத்துக்குள் கிறிஸ்துவை பிடித்து கொண்டு வருகிறார்கள். இந்த ஜான் ஜெபராஜ் வந்து கிறிஸ்துவினுடையவர்களை மறுபடியும் சினிமாவுக்குள்ளே வந்து கூட்டிக் கொண்டு சென்றான். அப்படின்னா நீ அவங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் அவன் எவ்வளோ பிசாசினால் இயக்கப்பட்டவன் என்று. வேத வசனம் வந்து கூறுகிறது, இந்த சிறியவரில் ஒருவனுக்கு இடரலை உண்டாக்கினால் அவனை ஏந்திர கல்லை கட்டி கிணத்துக்குள்ளே போடணுக்கு சமம்னு வேதவசனம் வந்து கூறுகிறது. எக்ஸாக்டாக ஜான் ஜெபராஜ் வந்து அதை தான் பண்ணினார். அத்தனை பேரும் இடரலை தான் வந்து உண்டாக்கி கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு ஆதரவாக இந்த ரெண்டு பேர் வந்து பேசுகிறார்களா? இவர்கள் வந்து மிகப்பெரிய வஞ்சகர்கள். அவர்கள் எடுக்கின்ற அந்த வார்த்தை, நீ என்ன பெரிய பரிசுத்தமானா குறை சொல்கிறதுக்குன்னு, இப்படி இவங்க பேசுகிறது வந்து இது பிசாசின் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒருத்தன் வந்து ஒருவர் வந்து பரிசுத்தத்துக்காக முற்பட்டு ஒரு விசுவாசிகள் ஓடுகிறார்களா, அவர்களுக்கு கடவுள் வந்து கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கக்கூடிய அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார்.
ஒருத்தர் சொல்றாரு, ஜான் ஜெபராஜ் உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்று. அவர்கிட்ட நான் கேட்கிறேன், நீங்களும் அவருக்கு பாட்டு எழுத சொல்லி கொடுத்தீங்க, நீங்களும் அவருக்கு எப்படி ஊழியம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்த ஆண்டவர் இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு அவர் சொல்லி கொடுக்க மாட்டாரா?
ஜான் ஜெபராஜுக்கு பாட்டை எழுதி கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறார். நூற்றுக்கு நூறு இன்றைக்கு பரிசுத்தாவியின் மூலமாக கூறுகிறேன், ஜான் ஜெபராஜுக்கு பாட்டை எழுதி கொடுத்தவர் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிடையாது. அவங்களுடைய கடவுள், இந்த உலகத்தின் கடவுள், இந்த உலகத்தின் அதிகாரி யாருன்னு உங்களுக்கு தெரியும், பிசாசானவன். அவன் தான் வந்து அவங்களுக்கு வந்து பாட்டை வந்து எழுதி கொடுத்துருக்கிறான்.
இந்த மாதிரி வீடியோ பண்றவங்க எல்லாருமே வெறும் வியூஸ்க்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு ஆதாயத்தை தேடிக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இதெல்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போய் பொழப்ப பாருங்க.
இப்போ இவர் இந்த ரெண்டு அண்ணன்மார்களை சொன்னது வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வந்து கரெக்டானது. ஏனென்றால் நிறைய பேர் வந்து வியூஸ்க்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதன் மூலமாக தான் யூடியூப்லேருந்து சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஜான் ஜெபராஜ் இஷ்யூ வந்த உடனே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா அவங்க வீடியோ தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது நல்லா வியூஸ் போகிறதுனால. ஜான் ஜெபராஜ் மாதிரி டைவர்ஸ் ஆகிட்டா ஆகலையானே தெரில, அதுக்குள்ளே அவருக்கு டைவர்ஸ் ஆகிட்டு டைவர்ஸ் ஆகிட்டுன்னு நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுட்டு கொண்டு இருக்கிறார்கள். ம் இவங்களே வீடியோ போட்டு போட்டு டைவர்ஸ் ஆக வச்சுருவாங்க. அந்தளவுக்கு மோசமானவர்கள் வியூஸுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் நிறைய பேர் வந்து வீடியோ போடுகிறார்கள். நான் இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அவர்களுக்கும் தேவனுடைய கோபாக்கினை அவர்கள் மீது வரப்போகிறது. அதுக்காக அண்ணன் அவர்களே, கிறிஸ்துவுக்காக வைராக்கியம் கொண்டு பரிசுத்தத்தில் இன்னும் பரிசுத்தமாக முன்னேறணும்னு ஓடிக்கொண்டிருக்கிற அவருடைய அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறதுக்கு கடவுள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் ரெண்டு பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது ஜான் ஜெபராஜை விமர்சிப்பவர்களுடைய சிலரை குறித்தும் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம்.
அவர் விழுந்துட்டாரு, அவருடைய சபை மூடப்பட்டுருச்சு, அவரை நீ அவ்வளவுதான். அம்மா, சிம்சோனை குறிச்சு நீங்க எத்தனை பேர் பாத்து படிச்சிருக்கிறீங்க வேதத்துல? இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் பார்த்திருந்த சிம்சோன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிம்சோனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தெல்லாம் செய்தாரு. ஒரு கழுதையின் தாடை எலும்பு கொண்டு ஆயிரம் பேருக்கு மேல முறியடிச்சார். பெலிஸ்தியர் நடுங்குனாங்க. அதே சிம் சிம்சோன் தெலீலாள்கிட்ட போய் விழுந்த உடனே ஏன் கர்த்தர் அவர் மேல இரக்கம் பாராட்டலையா? கர்த்தர் பாருங்க அவரை வந்து திரும்ப எடுப்பித்து நட நடப்பிக்கலையா?
கடைசியில பாருங்க, அந்த பெலிஸ்தியர் சிம்சோன் உயிரோட இருந்து கொன்னதை விட அவர் மரிக்கும் பொழுது பாருங்க இறந்தவங்களுடைய தொகை அதிகமா இருக்குன்னு தான் வேதாகமம் நமக்கு சொல்லி கொடுக்குது, அந்த வசனம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அதால எந்த ஊழியக்காரையும் நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க தயவு செய்து.
இந்த ஊழியக்காரர் பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த ஊழியக்காரர் பாருங்கள், ஜான் ஜெபராஜை சிம்சோனோடு போய் ஒப்பிடுகிறார். ஒப்பிட்டு விட்டு இவரும் அவர் மனம் திரும்பி வர வேண்டும், அது வர வேண்டும், மறுபடியும் வந்து சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இவர்களுடைய ஆவிக்குரிய லட்சணம் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவர் பாருங்கள், கடைசி கால எச்சரிக்கை அறிவிப்புன்னு வேறு ஒரு வீடியோவில் போட்டிருக்காரு. இதுதான் கடைசி கால எச்சரிப்பு அறிவிப்பா. ஜான் ஜெபராஜை போய் சிம்சோனோடு ஒப்பிடலாமா? ஒப்பிடக்கூடாதுங்க. ஏனென்றால் ஜான் ஜெபராஜ் நடத்தி வந்த சபை முதல்ல சபையே கிடையாது. ஜான் ஜெபராஜுக்குள்ளே கடவுள் வந்து துளி அளவு கூட கிடையாது. கடவுள் ஜான் ஜெபராஜுக்குள்ளே துளி அளவு இருந்திருந்தால் இப்படி சர்ச்சை நடத்தி இப்படி கூத்தாட்டம் போட கடவுளை வைத்திருப்பாரா? ம் கொஞ்சம் நம்ம சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அதனால் இப்போ இப்படி போய் ஜான் ஜெபராஜை போய் சிம்சோனோட ஒப்பிட்டு பேசி கொண்டிருக்கிற இவர்களுடைய ஆவிக்குரிய லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நினைத்து நான் ரொம்பவும் மனம் வருந்துகிறேன்.